மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். குரூப் 2ல கேட்ட ஒரு மேத்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு பள்ளியில் கணிதம், இயற்பியல் மற்றும் உயிரியல் ஆகிய பாடங்களுக்கான இடங்கள் 5:7:8 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. Maths is to physics is to biology. இதுக்கு சீட்ஸ் எவ்வளோ இருக்கும்? 5:7:8 இது விகிதத்தில். இப்போ டோட்டலாக அதில் எத்தனை சீட்ஸ் தான் இருந்திருக்கும்? பொதுவான நம்பரால் இங்கே வந்து டிவைட் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போ இங்கே 5x சீட்டு இருந்திருக்கும். ஓகேங்களா? எக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு மாறி, அது அந்த எக்ஸை பொறுத்து அது வந்து மாறுபடும். அதனால அதுக்கு பேர் மாறி, மாறுறதுனால மாறி. ஓகேங்களா? அடுத்து 7x, அடுத்து இது 8x. ஓகேங்களா? இதனுடைய சீட், இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சீட்டோட எண்ணிக்கை பிசிக்ஸில் 7x இருக்கான், மேக்ஸில் 5x இருக்கான். இந்த இடங்களை முறையே 40%, 50% மற்றும் 75% இருத்துவதற்கான நெறிமுறை பெறப்பட்டது. அப்போ இது இந்த சீட்டுலாம் இவ்வளவு இத்தனை பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா? 5x 40% உயர்த்துறோம், 7x 50% உயர்த்துறோம், 8x 75% உயர்த்துறோம். ஓகேங்களா? அமைந்துள்ளது. அப்போ உயர்த்துறோம் அப்படின்னா இந்த உயர்த்தப்பட்டதுக்கு பிறகு அந்த இடங்களினுடைய விகிதம் என்ன அப்படின்றத தான் கேட்குறாங்க. இப்போ 5x அப்படிங்கிறது மொத்தமாக அந்த இதில் இருக்கக்கூடிய மேத்தமேட்டிக்ஸோட சீட்டு. அப்போ அந்த 5x அப்படிங்கிறது தான் 100%. இதை 40% கூட்டுறோம் அப்படின்னா நமக்கு 140% தேவை. ஓகேங்களா? இப்போ 5x நம்ம 140% மாற்றிருக்கோம். ஓகேங்களா? இப்போ 5x into 140/100 is to என்னது 7x into 50% உயர்த்துறோம். அப்போ 7x அப்படிங்கிறது 100% நமக்கு தேவை. அப்போ 150% நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? 150/100 is to 8x அப்படிங்கிறது அங்கே ஆல்ரெடி இருக்குது. அதை 75% நம்ம உயர்த்துறோம்னா அப்போ 175% அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஏன்னா 8x அப்படிங்கிறது நமக்கு 100%. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் அடிச்சு கரையிறோம்னா நமக்கு ஆன்சர் அப்படிங்கிறது கிடைச்சிடும். இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0. இங்கே 25ஆல் நம்ம அடித்தோம் அப்படின்னா 7 25 125, இங்கே 4 25 1 4 2 4 8, அடுத்து 3 5 2 5 10, அடுத்து இங்கே ஓரஞ்சு 5 2 5 10, ஓரஞ்சு 2 7 2 14. அப்போ நமக்கு லாஸ்ட் என்ன கிடைக்கும் அப்படின்னா 7x is to 3 21, 21x divided by 2 is to 14x divided by 14x மட்டும் கிடைக்கும். 14x. இதுல இந்த எக்ஸ் எல்லாம் காமனா இருக்கிறதுனால எக்ஸை ஃபுல்லாக நம்ம அடிச்சிடறோம். அடுத்து இதை எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 2, அப்போ ஒரு ஏழு ஈரேழு 14, 2, அப்போ 21 is to இங்கே வந்து ஒரு நாள் 28 கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 14:21:28 கிடைக்கும். இப்போ இதை வந்து 7ஆல் டிவைட் ஆகும். ஒரு ஏழு ஏழு 14, மூவேல 21, நாலுல 28. அப்போ ஆன்சர் 2:3:4. ஃபைனலாக நமக்கு அந்த விகிதம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா 2:3:4 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான ஆன்சர். நன்றி.